பதவி ஏற்றுக்கிட்டு அன்னைக்கு முதல் நாளே சொன்னேன், இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காம போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும்.
எடப்பாடி அவர் வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்கிறேன்.
அது அங்கே இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அவங்கவுங்க பொறுப்பாக புடைச்சிருக்கோம் அவங்கள்ட்ட, அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி போவாங்க. நான் அந்த பகுதியில் தான் நிச்சயம் போவேன். அமித்ஷா அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்யை பேசிட்டு போகிறாங்க, அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும்.
4 ஆண்டு ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான 3 திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்து?
காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், பேருந்து இலவச பயணம், இப்படி பல திட்டங்கள் இருக்கு. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல.
dmk பொறுத்த வரைக்கும் dmk கூட ஸ்ட்ராங் தான். ஆனா நீங்க இவ்வளவு ஒவ்வொரு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க. ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியா சொல்லாதனால தான் தெரிய வருது. இப்ப இந்த சிவகங்கை மேல கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க ஒரு மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சில தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
என்ன தவறு செய்கிறாங்க?
இல்ல, இப்ப வந்து இந்த சிவகங்கை மேட்டரே உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா 3 நாள் 2 நாள் சிவகங்கை விஷயம்
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டுமே. வந்து எங்களுக்கு எப்போ
லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
மக்களை காப்போம், மக்களை காப்போம், மக்களை காப்போம்,
ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு மூலமா 2 கோடி குடும்பங்களை சேர்க்க போறோம்னு போட்டிருக்கீங்க. எதிர்கட்சிகளுடைய குடும்பங்களை சந்திக்க போறீங்களா? அவங்ககிட்டயும் இதை வலியுறுத்த போறீங்களா?
சொல்ல போறோம், நிச்சயமா சொல்ல போறோம். சொல்ல விருப்பம் உள்ளவங்க சேர்க்க போறோம், கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது. சேர்ந்தே தீரணும்னு சொல்ல போறது, அவங்க சேர மாட்டாங்க அந்த மாதிரிலாம். அதனால அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம்.
கடந்த 4 வருடங்களாகவே மத்திய அரசு
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்லி எதிர்கட்சி தலைவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்காரு. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்பதான் மக்களை சந்திக்க போறாரு, இப்பதான் மக்களை சந்திக்க போறாருன்னு நாங்க எப்போ
கடந்த 4 வருடமாகவே ஒன்றிய அரசின் மீது தொடர்ச்சியான பல்வேறு குற்றச்சாட்டு நம்ம வந்துட்டு வரோம். இப்ப மீண்டும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமா பொதுமக்களை சந்திச்சு சொல்றதுனால இது பலன் அளிக்கப்படும் விதமா அமையுமா?
மக்களுக்கு தெளிவா தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம், வலியுறுத்துறோம், வற்புறுத்துறோம், அவ்வளவுதான்.
ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது
தேர்தல் பரப்புரையும் உண்டு, உறுப்பினர் சேர்ப்பும் உண்டு, ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடுமைகளும் உண்டு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளையும் சொல்ல இருக்கிறோம்.
சார், எதிர்கட்சி தலைவருடைய இல்லத்திற்கும் செல்ல வாய்ப்பு இருக்கா? 100% குடும்பங்களை சந்திப்பதா சொல்றீங்க. எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் போவாங்க.
எதிர்கட்சி
எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் சென்று இந்த வினாக்கள் எழுப்ப வாய்ப்பு இருக்கிறதா?
புரியல புரியல புரியல.
ஓரணியில் தமிழ்நாடு எடப்பாடி வீட்டுக்கு போவீங்களா?
எடப்பாடி அவர் வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்கிறேன்.
அது அங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அவங்கவுங்க பொறுப்பாக புடைச்சிருக்கோம் அவங்கள்ட்ட, அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி போவாங்க. நான் அந்த பகுதியில் தான் நிச்சயம் போவேன்.
9 மாதம்
தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களுக்கு தான் இருக்கு. ஆனா கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே கூடுதல் இடங்களை கேட்க துவங்கியிருக்காங்க. இதை திமுக எப்படி சமாளிக்கிறது?
அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அது சமாளிச்சிருவோம்.
சார்,
கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
ஒவ்வொரு
இந்த கூட்டணியில இன்னும் கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. அதனால் கலந்து தான் செய்வோம். அது
4 ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்கீங்க, 4 ஆண்டு ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான 3 திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்து? 3 திட்டங்கள், முதன்மையான திட்டங்களை எதை வரிசை?
எல்லாத்தையும் வரிசைப்படுத்தலாம். அதான் நீ கேட்டங்கிறத மூணு சொல்லிடுறேன். காலை உணவு திட்டம், அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா, அதை நிறைவேற்றிருக்கோம். மகளிர் உரிமை திட்டம், அது தேர்தல் வாக்குறுதி இருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட 60% நிறைவேற்றிட்டோம். இன்னும் ஒரு 20% 30% மிச்சம் இருக்குது. அதையும் விட்டு போனதான். அதுவும் அது அவங்க தவறாக படிவத்தை பூர்த்தி பண்ணாமல் தவறாக தவற விட்டுட்டாங்க. அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம். அதனால் அது ஒரு திட்டம், அது பெரிய திட்டம். பேருந்து இலவச பயணம், இது கட்டணம் இல்லாத பயணம் பண்ணுறாங்களே, அது ஒரு பெரிய திட்டம். அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக 1000 ரூபாய், பள்ளி ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது 1000 ரூபாய், அந்த அற்புதமான திட்டம். இப்படி பல திட்டங்கள் இருக்குது. எதை சொல்கிறது எதை பண்ணுறதுன்னு தெரியல.
இதுல நீங்களும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்துல 3ஆம் தேதி போக இருக்கீங்களா?
போவோம், வாய்ப்பு கிடைக்குமா போவேன்.
உடன்பிறப்பேவா உற்சாகமா இருக்கா? உடன்பிறப்பேவா பாக்குறீங்க, உற்சாகமா இருக்கா?
அதனால தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு 1.5 மணி நேரம் ஒதுக்குறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே நான் வந்து 3 தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு, காலை மாலை. ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு, அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். 234க்கு நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் எல்லாரையும் அடித்து சந்திப்பேன்.
ஒவ்வொரு பூத்துலையும் 30% புதிய வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இளைஞர்கள் இளம் பெண்களை வந்து கவர்ற வகையில என்ன திட்டங்களை வச்சு 30% திமுக உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள்லையும் வாக்காளர்களா இருக்கணும்னு நீங்க ஒரு திட்டத்தை வகுத்திருக்கீங்க.
என்னங்க,
அப்புறம் இளைஞர்கள் இளம் பெண்களை கவர வகையில என்ன திட்டங்களை வச்சு 30% இளைஞர்கள் இளம் பெண்களை அதிகமா சேர்க்கணும். அப்படிங்கிறப்ப உங்கள்ட்ட திமுக அவங்களை கவர வகையில என்ன திட்டங்கள்?
நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டத்து மூலமாக பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கு, பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரா 40 லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம்.
40 லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி கொடுத்துருக்கோம். 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
3 லட்சம் பேருக்கு அதில் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாரும் 20,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா சம்பளத்தில் கூட வேலைவாய்ப்பு சேர்ந்துருக்கிறாங்க.
இந்த பயணத்துல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினரா சேர்க்க திட்டம்?
என்னங்க,
இந்த ஓரணியில் தமிழ்நாடுல எவ்வளவு இலக்கு வச்சு
உறுப்பினர்கள் சேர்க்க
நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 30% ஒரு ஒரு பகுதியிலும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு வர செய்தியால் 30 இல்லை 40-50% சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க.
இப்பொழுது 2026ல எவ்வளவு சட்டப்பேரவை தொகுதி இலக்கா வச்சு வெற்றி பெற திட்டமிட்டிருக்கீங்க?
நாங்கள் ஏற்கனவே 200 சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன்.
முதல்வர் முகவரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. சிஎம் வர்றது நிறைய தீர்வு பண்றாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த தனியாவே வந்து மக்களுடைய பிரச்சனை கேட்டிருக்காங்க. நீங்க அந்த முதல்வர் முகவரிக்கு இங்க வர்றதுக்கு அங்க வராமையே அங்கேயே மாவட்டந்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து இன்னும் நிறைய கேம்ப் பண்ண நல்லா இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான், திங்கட்கிழமை மட்டும்தான் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடக்கிறாங்க. தாசில்தார் வந்து தாலுகா ஆபீஸ் இங்க நிறைய பண்ண போறாங்க. ஏன்னா நீங்க அதை கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கீங்க.
இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா அஃபீஷியல்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு அந்த ஸ்பாட்டில் முடிச்சுட்டு வந்துருக்கிறாங்க. அது ஒரு ஏற்கனவே முகாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வர இன்னொரு 10 நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பயணம் தொடங்குறோம். அப்போ தான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமை தொகையை கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். ஆக அந்த பணியும் நிறைவேற்றுறதுக்கான பணி செய்ய
மருத்துவர் ராமதாஸ் வந்து அவருடைய பையன் வந்து உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஃபீலர்ஸா எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை, அது அவருடைய ஆசை. அவருடைய கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும்? அவருடைய கருத்தை மறுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
பொலிட்டிக்கல் கேள்வி தானே கேட்குறாங்க. இதோட இம்பார்ட்டன்ஸ் போயிடும்.
இது வரைக்கும் இல்லை, வந்தால் சொல்லுங்க, பரிசீலிக்கலாம்.
வாக்களிக்காத மக்களும் இந்த அரசு ஒரு வரவேற்பை ஏற்படுத்தக்கூடிய அளவு ஆட்சி அமையும் சொல்லியிருந்தீங்க. இப்ப 4 நாட்கள் நிறைவடைந்திருக்கு. மக்கள் மனதில் எப்படி இருக்கு சார்?
இந்த உரிமை தொகை இருக்க dmk மட்டும் வாங்கலை, dmk மட்டும் வாங்கலை, எல்லா கட்சியிலும் இருக்கிற மகளிர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதான் அப்பயே நான் சொன்னேன், பதவி ஏற்றுக்கிட்டு அன்னைக்கு முத நாளே சொன்னேன், இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காம போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்தும்னு சொன்னேன். அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சார், நீங்க மகளிர் கூட்டம் வந்து மதுரையில ஜெனரல் கவுன்சில் மீட்டிங் நடத்தி ஒரு வாரத்துல அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் அங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா நான் தமிழ்நாடு வருவேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ்ல ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பிஜேபி ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா கொடுக்கறதா எதிர்பார்க்கறாங்க. இதை பத்தின உங்க கருத்து?
அமித்ஷா அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்யை பேசிட்டு போகிறாங்க, அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஈடுபடாது, இனிமே அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால அவங்கெல்லாம் வரணும் அடிக்கடி. அதுதான் என்னுடைய ஆசை.